வணக்கம். எக்ஸ் வலைதள பக்கத்தை திறந்தாலே திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை பற்றிய செய்திதான் அதிகப்படியான நபர்களால் பகிரப்பட்டு வருது. திருச்சி எஸ்பி வருண்குமாரை பத்தி நீங்களாம் யாருமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு வலையொலி நடத்தக்கூடிய நபர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அனுப்பப்பட்டது. கட்சிக்காரர்கள், முக்கியமான நண்பர்கள் எல்லாருமே கால் பண்ணி பேசாதீங்க, கடந்து போங்க, ஒட்டுமொத்தமாக காவல்துறைக்கு எதிரான கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சித்தரிக்க பாக்குறாங்க, அந்த விஷயத்தை கடந்து போங்க அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. எங்க அப்பா கூட கால் பண்ணி காவல்துறைக்கு எதிராக பேசாத, அதே மாதிரி திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு எதிராகவோ ஆதரவாகவோ நீ ஒரு கருத்தும் பேசாத, ஒன்றும் தப்பா பேச போறதில்ல, இருந்தாலும் வேணாம், இந்த ஒரு விஷயத்தை கடந்து போவோம், எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்மளும் திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ ஒரு கருத்தும் பேசல, எழுதவும் இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுடைய கடந்த கால விஷயங்களை எல்லாம் எடுத்து போட்டு புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள். என்ன அப்படின்னா அதை நான் சொல்ல விரும்பல. ஒரு பழைய நியூஸ், ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்னால் ஒரு செய்தி சேனல்ல திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை பற்றிய ஒரு செய்தி. அந்த செய்தியை நான் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தா ஒரு பத்தாயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. இன்னைக்கு அந்த செய்தியை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னா முப்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ண ஒரு வீடியோ பத்தாயிரம் வியூஸ்ல இருந்து முப்பதாயிரம் வியூஸ் போகுதுன்னா இன்னைக்கு அந்த வீடியோவை தேடி போய் பார்க்குறாங்க, சர்ச் பண்ணி யூடியூப்ல இருந்து சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அப்ப எக்ஸ் வலைதளங்கள்ல அந்த வீடியோக்கள் எடுத்து ப பகிர்ந்துட்டு வராங்க. இது வந்து அவங்க கடந்த கால விஷயங்கள் அந்த இதெல்லாம் எடுத்து போட்டு பண்ணிட்டு வராங்க. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, முக்கியமான நபர்கள் நமக்கு வந்து தொடர்பு கொண்டு சில விஷயங்களை பகிர்ந்தாங்க. நான் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்னதும் இதுதான், காவல்துறைக்கு எதிரானவர்கள் நாம் தமிழர், நாம் தமிழர் வெர்சஸ் காவல்துறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கட்டமைக்க பாக்குறாங்க. இது நாம் தமிழர் கட்சிக்கு தான் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியா வரும், இதைத்தான் அவங்க உருவாக்க பாக்குறாங்க. இதுக்கு வந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை ஆளும் வர்க்கம் பயன்படுத்தி கொள்கிறது அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் ஒரு மோதல். ஒரு காவல்துறை அதிகாரி நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன்னு சொல்லி பஸ்ல சொன்னதை ஒரு கண்டக்டர் வீடியோ எடுத்து போட்டுவிட்டாரு சோசியல் மீடியாவில். அது மிகப்பெரிய அளவுல வைரலா மாறினதுக்கு அப்புறம் காவல்துறை என்ன பண்றாங்கன்னா, போக்குவரத்து துறைக்கு எதிராக பஸ்ஸை அரசு பஸ் மறிச்சு அரசே வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி அபராதம் போட்டாங்க காவல்துறை, அரசு பேருந்தையே மறிச்சு. அப்ப காவல்துறை வெர்சஸ் போக்குவரத்து துறை அப்படிங்கிற மாதிரி வந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா பேசி கை கொடுத்து ஒத்துமையாகி நம்ம கடந்து மறந்து கடந்து ஒத்துமையா போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. இன்னைக்கு அதே சூழலை இங்க உருவாக்க நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், என்னுடைய கருத்து வந்து இதுல என்ன அப்படின்னா, திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் நான் ஒன்றும் பிச்சை எடுத்து வரல அப்படி இப்படின்னு சொன்னாரு. அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் திரள் நிதியை பத்தி போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் திரள் நிதி கேட்டிருக்காரு, கலைஞர் கருணாநிதி திரள் நிதி கேட்டிருக்காரு, பேர் வச்ச காசு, வீட்டுக்கு போய் சாப்பிட்ட காசு, திண்ணையில போய் உட்கார்ந்த காசு, எல்லாத்துக்கும் நான் காசு வாங்கி தான் கட்சியின் வளர்ச்சியை நான் மேம்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரு. அதே மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு, கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசியிருக்காரு. இதை எடுத்து போடுறீங்க. இதுதான் ஒரு ஆரோக்கியமான அரசியல். திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி ஒரு தவறான விஷயத்தை பேசிட்டார் அப்படின்னா நீங்க திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை அட்டாக் பண்ணாதீங்க, டைரக்டா உதயநிதி ஸ்டாலின் அட்டாக் பண்ணுங்க. அதுதான் வந்து ஒரு சரியான ஆரோக்கியமான அரசியலாக இருக்க முடியும். நம்ம வந்து காவல்துறைக்கு எதிராக பேசணும், திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு எதிராக பேசணும் அப்படின்னு ஒரு அவசியமும் இல்லை. இந்த கார் ரேஸை பத்தி பேசலாம், இந்த கார் ரேஸ் யாருக்காக நடக்க நடத்தப்படுது அதை பத்தி பேசலாம். சவுக்கு சங்கர் மீது மீண்டும் மீண்டும் குண்டாஸ் போட்டு எதற்காக உள்ள வச்சிருக்கீங்க? முப்பத்தோராம் தேதி கார் ரேஸ் முடிகிற வரைக்கும் சவுக்கு சங்கர் உள்ளே இருக்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் விரும்புகிறார், அதை பத்தி பேசலாம். பல்வேறு விஷயங்கள் பேசுவதற்கு அது இருக்கு. ஆனா இன்னைக்கு டாபிக் என்ன? Trichy S P Varunkumar versus Seeman. Trichy S P Varunkumar அவர்களோடு மோதுவதற்கு தான் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு இன்னைக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவாக்கியிருக்காங்க. திருச்சி எஸ்பி வருண்குமாரோட மோதிக்கிட்டு இருக்கிறதுக்கு இவங்களா கிரியேட் பண்றாங்க இந்த ஊடகங்கள். அவர் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சது யாருக்குங்க தெரியும்? திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சாராம். வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சு அவர் கான்டாக்ட்ல இருக்கிறவங்க மட்டும் பார்க்க போறாங்க. இதை எதுக்கு கான்டாக்ட்ல எடுத்து போட்டு எல்லாத்துக்கும் பரப்பி எக்ஸ் வலைதளத்துல போட்டிருந்தா அது ஒரு பொதுத்தளம், எல்லாரும் பார்ப்பாங்க, அது ஒரு செய்தியா மாத்துறதுல தப்பு இல்லை. வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டாரா என்னன்னு யாருக்குங்க தெரியும்? பொய்யா கூட இருக்கலாம். இந்த ஊடகங்கள் வேணும்னே திட்டமிட்டு கூட சொல்லலாம். யாரு இதெல்லாம் வந்து திட்டமிட்டு உருவாக்குறாங்க. யாரையும் எதிரி? யார் எங்களுக்கு எதிரி? திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை எதிரி போல சித்தரிக்க நினைக்கிறாங்க. அவங்கள அவர் எங்களுக்கு எதிரியா? எங்க இனத்தை கொன்று குவித்த ராஜபக்சே, ராஜபக்சேவுக்கு கை கொடுத்த இந்த திமுக கூட்டம், இந்த திருமாவளவன், கனிமொழி எல்லாரும் எங்களுக்கு எதிரி. எங்களை ஆக்கிரமித்து கொண்டு திருட்டு ரயிலில் ஏறி வந்த ஒரு கூட்டம் இன்னைக்கு தெற்காசியாவின் பணக்கார பட்டியலில் இடம் பிடிக்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் அது எங்க கூட்டம், எங்க மக்களின் பணம். கனிம வளங்கள் எல்லாம் திருட்டு போயிட்டு இருக்கு. கன்னியாகுமரியில பாதி மலைகளை காணும். அதை பத்தி பேசலாம், ஒரு விவாதம் எடுக்கலாம். இவ்வளவு தெற்காசியாவின் பணக்கார பட்டியலில் இடம் பிடிக்கும் அளவுக்கு கருணாநிதி குடும்பம் எப்படி இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்தது? மதுக்கடைகளை திறந்து வைத்து இந்த குடியான மக்களை குடியை கொடுத்து குடியை கெடுத்து நம்ம பெண்களின் தாலியை அறுத்த இந்த கருணாநிதி தான் நமக்கு எதிரி. கருணாநிதி குடும்பம், அந்த ஆட்சியில் இருப்பவர்கள் தான் நமக்கு எதிரி. திருச்சி எஸ்பி வருண்குமார் எப்படிப்பா நமக்கு எதிரியாக முடியும்? திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை இத்தோட பேசுறதை நிறுத்துங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். பேசவே பேசாதீங்க. அவர் பாட்டுக்கு ஏதாவது பதிவு போட்டாருன்னா போட்டுட்டு போட்டோம், அவர் ஏதாவது பேசினாருன்னா பேசிட்டு போட்டு விட்டுட்டு போவோம். பத்திரிகையாளர் திரும்ப திரும்ப போயிட்டு திருச்சி எஸ்பி இதை பேசிட்டாரு, திருச்சி எஸ்பி அதை பண்ணாரு, நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்க கேட்க தான் அது வளர்ந்துகிட்டே போகுது.
திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கும் எங்களுக்கும் எந்தவித பகையும் இல்லை, எந்தவித தனி மனித வெறுப்பு விருப்பு ஒன்றும் கிடையாது. அவருடைய கடந்த கால விஷயங்களெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம், பேச போறதும் இல்லை. அவர் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா பிச்சை எடுத்து கட்சி வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னது யாருடைய தவறு என்பது நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். நீங்க இந்த பிரச்சனையை பல்வேறு கோணங்கள்ல இருந்து யோசிச்சு பாருங்க. எதற்காக சமூக வலைதளங்களில் ஒரே ஒரு செய்தி இத்தனை நாள் ஓடிக்கிட்டு இருக்கணும்? அப்ப எதையோ ஒண்ணு மறைக்க நினைக்கிறாங்கல்ல. திமுகவோட ஐடிவிங்க பத்தி நமக்கு நல்லா தெரியும், நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. சிண்டு முடிஞ்சு விடுற வேலை, கோழி முட்டி விடுற வேலை எல்லாத்தையும் நல்லா பார்ப்பாங்க. கடைசியில் அவங்க ஒதுக்கிப்பாங்க. நம்ம இங்கிட்ட அப்படியே அடிச்சுட்டு கிடப்போம், இவங்க எங்கிட்ட ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறது நல்லாவே தெரியும். நம்ம இந்த நேரத்துல நடக்க போற கார் ரேஸை பத்தி பேச வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். அது யாருக்காக நடத்தப்படுகிறது? இதனால் போக்குவரத்துக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, வராம இருக்குமா, அங்க ஏதாவது நடக்குதா, அதை பத்தி நம்ம பேசணும். அதை பத்தி பேசாமல் இப்ப கார் ரேஸ் நடக்க போகுது முப்பத்தொன்னாம் தேதி, இன்னும் நெருங்கிடுச்சு, நாள் நெருங்கிடுச்சு. அதை பத்தி யாருமே பேசாம நம்ம திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்ப இதை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு திமுகவினரால் நடத்தப்படுதுங்கிற மாதிரி தோணுது. சவுக்கு சங்கரை முப்பத்தி ஒன்னாம் தேதி கார் ரேஸ் முடிகிற வரைக்கும் சவுக்கு சங்கர் வெளியில் வரக்கூடாது என்று உதயநிதி ஸ்டாலின் விரும்புறாருன்னு சவுக்கு சங்கரே சொல்றாரு. அப்போ இதை வந்து ஏதோ ஒண்ணு பண்ண போறாங்க மக்களே, நம்ம அதை பத்தி தான் பேசணும். நம்மளை மடைமாற்றம் திசை மாற்றம் செய்து கொண்டேதான் இவர்கள் இருப்பார்கள். நாம் தான் திசை மாறாமல் சிதறாமல் ஒரே நேர்கோட்டில் போகணும். சில விஷயங்களை எல்லாம் கடந்து போ போய் தான் ஆகணும். அது நமக்கும் நல்லதுதான். தேவையில்லாத பிரச்சனை எதுக்குங்க? இந்த காணொலியோட இறுதியான கருத்து என்ன அப்படின்னா, திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை பற்றி பதிவுகள் போடுவதை இத்தோடு நிறுத்தி கொள்ளுங்கள். இதுவரைக்கும் போட்ட பதிவுகளை நீக்க சொல்வதற்கு எனக்கு உரிமை கிடையாது. இதுக்கு மேல யாரும் பேச வேண்டாம். முக்கியமாக திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுடைய கடந்த கால விஷயங்கள், அதை பற்றி பேசுவதை பதிவுகள் போடுவதையும் நிறுத்தி கொள்ளுங்கள். இப்படி பேசுறதுனால நீங்க என் மேல எரிஞ்சு விடலாம், என்னப்பா திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆதரவாகவும் பேசல, எதிராகவும் பேசல. இந்த விஷயத்தை இத்தோடு முடிச்சிருங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தா இருக்கு. ஆரோக்கியமான அரசியலை பேசுவதற்கு இந்த ஒரு விஷயமும் தடையாக இருக்கும். இது பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறது தேவையற்ற விஷயம். பேசுவதற்கு நிறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குன்னு ரொம்ப நாள் இல்லை. அதை நோக்கி தான் நம்ம பயணம் இருக்கணும். தமிழக வெற்றி கழகம் தொடங்கி அந்த கட்சியின் கொடி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை குறித்து பல சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. அதை பத்தி பேசுங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டில் விஜய் என்ன பேச போறாருங்கிறத பத்தி பேசுங்க. கனிம வள கொள்ளையை பத்தி பேசுங்க. மதுக்கடைகளை பத்தி பேசுங்க. கச்சத்தீவை பத்தி பேசுங்க. காவிரி நதிநீர் மேலாண்மையை பத்தி பேசுங்க. ஈழ பிரச்சனையை பத்தி பேசுங்க. பல்வேறு விஷயங்கள் இருக்கு. திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை பற்றி பேச வேண்டாம். இத்தோடு இதை முடித்துக் கொள்ள வேண்டும். பேசுவதற்கு நிறைய இருக்கு நமக்கு. அதுதான் சொல்றேன். கண்டென்ட் இல்லை அப்படிங்கிறதுனால திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை பத்தி பேசுனா அது அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. நமக்கு என்ன பேசுறதுக்கு கண்டென்ட்டா இல்லை, டைம் தான் இல்லை பேசுறதுக்கு. நன்றி, வணக்கம்.